முரட்டு ஆடு பற்றிய ஒரு நீதிக்கதை. ஒரு மலை அடிவாரம். அந்த பகுதியில் சின்னஞ்சிறு வீடுகள் இருந்தன. அங்கு வாழும் மக்கள் தங்களது தொழிலாக ஆடு மாடு மேய்த்து வந்தனர். தங்களது பிழைப்புக்காக இன்னும் பிற கால்நடைகளையும் சேர்த்து வளர்த்து வந்தனர். அதன் அருகே அழகிய ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. அதனால் அங்கே மலையடிவாரத்தில் பச்சை பசேல் என புற்கள் வளர்ந்திருந்தன. அவர்கள் வளர்க்கும் ஆடுகள் மலையடிவாரத்தில் வளர்ந்துள்ள புல்லை தின்பதற்காக அங்கெங்கே மேய வரும். மாடுகளால் சரிவில் நிற்க முடியாததால் அவைகள் அங்கு வருவதில்லை. அங்கே ஒரு முரட்டு ஆடு இருந்தது. கொம்புகள் இரண்டும் வளர்ந்து முறுக்கிக் கொண்டு நின்றன. அது மேய்ந்து கொண்டிருக்கும் இடத்தின் அருகே வேறு ஆடுகள் வந்துவிட்டால் அவைகளை முட்டி தூர விரட்டிவிடும். அங்கே அருகிலுள்ள ஆற்றில் முதலை ஒன்று இருந்தது. ஒரு நாள் ஆற்றின் கரையோரம் மேய்ந்து கொண்டிருந்த ஆடு ஒன்று ஆற்றின் ஓரம் வந்த முதலையை பார்த்து பயந்து தப்பி ஓடி முரட்டு ஆடு மேய்ந்து கொண்டிருந்த இடத்தின் அருகே வந்துவிட்டது. முரட்டு ஆடு ஓடி வந்த ஆட்டை பார்த்து, நான் மேய்ந்து கொண்டிருக்கும் இடத்திற்கு நீ எப்படி வரலாம் என்று கோபமாக கேட்டது. அதற்கு அந்த ஆடு, அங்கே முதலையை பார்த்தேன், அதனால் வேகமாக ஓடி வந்து விட்டேன் என்று அமைதியாக கூறியது. முரட்டு ஆடோ அது சொன்னதை கேட்கவில்லை. ஓடி வந்த அந்த ஆட்டுடன் சண்டை போட ஆரம்பித்தது. அந்த ஆடோ எவ்வளவு சமாதானம் பேசியும் முரட்டு ஆடு கேட்கவில்லை. வேறு வழியின்றி அந்த ஆடு முரட்டு ஆட்டுடன் எதிர்த்து நின்று சண்டையிட்டது. மலைச்சரிவான பகுதியில் இரண்டு ஆடுகளும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது முரட்டு ஆடு கால் சறுக்கி ஆற்றில் விழுந்துவிட்டது. ஆற்றின் கரையோரம் வாயை பிளந்து கொண்டு காத்திருந்த முதலை அந்த முரட்டு ஆட்டை கவ்விக்கொண்டு ஆற்றிற்குள் இழுத்துச் சென்று விட்டது. வீணாக சண்டையிட்டு தானே அதற்குள் மாட்டிக்கொண்டு முதலைக்கு இரையானது. தான் தனது என்ற எண்ணம் கொண்டிருந்ததால் அந்த முரட்டு ஆடு அந்த கெட்ட எண்ணத்தினாலே அழிந்து போனது.
இக்கதையின் நீதி: தான் தான் பெரியவன், தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற ஆணவம் இருந்தால் நஷ்டம் நமக்குத்தான். அதனால் எந்த செயலானாலும் ஆணவமின்றி செயல்பட்டோமேயானால் வெற்றி நமதே. நன்றி. This Video Sponsored by SBO, School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.